வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. மா மானம் அதிகாரம் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அதை தொடர்ந்து இப்போ நம்ம புதிதாக பார்க்க போகிற அதிகாரம் வந்து பெரியாரை பிழையாமை அதிகாரம். மனிதனுடைய ஒரு ஒரு இயற்கையான இயற்கையான ஒரு குறைபாடு என்ன அப்படின்னா, தன்னுடைய எதிரிகளை குறைத்து மதிப்பிடுதல். அப்படி குறைத்து மதிப்பிடுதலையும் ஆற்றலுடைய எதிரியை, ஒரு ஆற்றலுடைய எதிரியை ஒரு ஒரு அவரை நீ குறைத்து மதிப்பிட்டு விட்டால் அது ஒன்று எங்கே கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிறத தான் இந்த அதிகாரம் பூரா சொல்கிறார். கிட்டத்தட்ட இதை ஒரு ஒரு மன்னனுக்கு சொல்லப்பட்டதாக எடுத்துக்கலாம், ஒவ்வொரு தலைவருக்கு சொல்லப்பட்டதாக எடுத்துக்கலாம். அது உன்னுடைய எதிரி ஒரு ஒரு வேந்தனாகத்தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் யாராக இருந்தாலும் அவர் ஆற்றலுடையவர் என்றால் அவரை பழிப்பது என்பது இல்லை அவரை இகழ்வது என்பது மிகப்பெரிய தீவினைகளை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரம் பூராவே நமக்கு வலியுறுத்தி சொல்றார். முதல் குறள், ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை, போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. ரெண்டு பேரை சொல்றார். ஒன்று, ஒருவர் வந்து ஆற்றுவார். ஆற்றுவார் என்பவங்க வந்து செயற்கரிய செயல்களை செய்யும் செய்யும் விசை உடையவர்கள், செய்யும் தகுதி உடையவர்கள், பெரும் வீரர்கள், பெரும் செயலாளர்கள். அவர்களுடைய ஆற்றலை இகழாமை, அவர்களுடைய தகுதியை, அவர்களுடைய செயல்திறனை இகழாமை என்பது. போற்றுவார் போற்றலுள் எல்லாம் தலை. போற்றுவார் என்பவர்கள், போற்றுபவர்கள் என்பவர்கள் மிக கவனமாக இருப்பவர்கள், காப்பவர்கள், காவல் செய்பவர்கள். அவர்கள் வந்து அவர்கள் எதையெல்லாம் மிக கவனமாக இருக்கணும் அப்படின்னா, தாம் மறந்து கூட செயல்திறன் உள்ளவர்களை எதிரிகளாக ஆக்கும் செயலை செய்துவிடக்கூடாது. இது இது ஏன் இவ்வளோ முக்கியம் அப்படின்னா, சம்டைம் வரலாறு அந்த மாதிரி நடக்கும். சில சில நேரங்களில் வந்து நாம் வந்து நாம் சாதாரணம் என் சாதாரணர் என்று நினைக்கக்கூடிய ஒரு மனிதர் பிற்காலத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து நம்மையே நம்முடைய மொத்த செயலையுமே வந்து பின்னோக்கி திருப்பி விடலாம். ஒரு மிகப்பெரிய உதாரணம் இந்த குறள் படித்த உடனே ஞாபகம் வந்தது வந்து ஒபாமா ட்ரம்ப் உதாரணம். Obama roast Trump at dinner அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு வீடியோ வரும். இது இங்கே உள்ள அமெரிக்க பிரசிடென்ட்ஸோடைய ஒரு கரஸ்பாண்டன்ஸ், ஒயிட் ஹவுஸ் கரஸ்பாண்டன்ஸ் டின்னர்னு சொல்லிட்டு, அது அங்குள்ள செய்தியாளர்கள், ஒயிட் ஹவுஸ் செய்தியாளர்களுக்கெல்லாம் அதிபர் வந்து விருந்து கொடுப்பார். ப்ளஸ் அதில் வந்து பெரிய மனிதர்கள், டோனர்ஸ் எல்லாருமே அழைக்கப்படுவாங்க. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஈவெண்ட் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து ஒரு தடவை வந்து ஒபாமாவுடைய பர்த் சர்டிஃபிகேட் பற்றி ஒரு பிரச்சனை வந்தது. அதை கிளப்பினவர் வந்து டொனால்ட் ட்ரம்ப். அப்போ வந்து அவர் வெறும் பிஸ்னஸ் மேன் தான். அவர் வந்து ஒபாமா உண்மையிலே வந்து அமெரிக்காவில் பிறந்தவர் இல்லை அப்படின்னு ஒரு ஒரு கருத்தை கிளப்பினார். அது ஒரு சில்லியான கருத்து தான். அந்த டைமில் அது ஒபாமா வந்து அவருடைய ரியல் பர்த் சர்டிஃபிகேட்டை கண்டுபிடிச்சி அதை ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் அந்த பிரச்சனை ஒரு பெரிய இதாக போயிட்டு இருந்தது. இந்த டின்னர் வந்து அந்த பிரச்சனை முடிந்த உடனே கொஞ்ச நாளில் அந்த டின்னர், இந்த டின்னரில் வந்து ஒபாமா வந்து இந்த எரிச்சல்னால, ட்ரம்ப் மேலே இருந்த ஒரு எரிச்சல்னால ட்ரம்ப்பை முழுசாக வறுத்து எடுத்துடுவார் அந்த பேச்சில். ட்ரம்ப்பை வந்து அவர் வந்து இப்போ இதுக்கு மே ட்ரம்ப்புக்காக நான் வந்து ஒரு வீடியோ காட்டுறேன்னு சொல்லி அந்த வீடியோவில் வந்து இந்த ஒரு ஒரு இந்த அனிமல் கிங்டம் அந்த படத்தில் வரக்கூடிய ஒரு குரங்கை எடுத்து காட்டக்கூடிய அந்த birth of Lion King, Lion கிங்கோட பர்த்தை வந்து காட்டக்கூடிய வீடியோவை கட் பண்ணி இது என்னோடய பர்த் வீடியோ அப்படின்னு காட்டுவார். எதுக்காக நான் ட்ரம்ப்புக்காக காட்டுறேன் அப்படின்னு சொல்லி. இன்னொரு ட்ரம்ப் வந்து ஒருவேளை ட்ரம்ப்பெல்லாம் பிரசிடென்ட் ஆயிருந்தால் ட்ரம்ப்புக்கு என்ன ஒரு டே டு டே, அவர் வந்து அப்போ வந்து மீடியா தான் பண்ணிட்டு இருந்தார். செலிபிரிட்டி அப்ரெண்டிஸ்னு ஒரு ஷோ பண்ணிட்டு இருந்தார் ட்ரம்ப். அந்த ஷோவில் வந்து ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, நான் என்ன பண்ணுறேன், அவரோட ஒரு நாள் இப்படி இருக்குது, என்னோட ஒரு நாள் இப்படி இருக்குது, எனக்கு இந்த மாதிரி சில்லற வேலையெல்லாம் பார்க்க நேரம் இல்லை. ட்ரம்ப் வந்து வெள்ளை மாளிகைக்கு வந்தார்னா ட்ரம்ப் ஹோட்டல்னு மேலே போ பேர் போட்டுப்பார். அப்படி இப்படின்லாம் ஒரு இண்டிவிஜுவல், ஒரு ஒரு தனிப்பட்ட நபரை, ஒரு ஒரு நாட்டுடைய அதிபராக இருக்கக்கூடியவர் அந்த அளவுக்கு தாக்கியிருக்க வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு கூட அந்த நமக்கு அது இப்போ பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட அந்த நீங்கள் அந்த யூடியூபோட கமெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா, in that four minutes Obama change next eight years of America அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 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 மேபி அது உண்மை இருக்கா, உண்மையாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ட்ரம்ப்புக்கு அதுக்கு முன்னாடியே பிளான்ஸ் இருந்திருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட ட்ரம்ப் ரன் பண்ணுறதுக்கான காரணம், அவர் வந்து இந்த இந்த கேம்பெயினை ரன் பண்ணுறதுக்கான காரணம் அப்படிங்கிறதும் இன்றைக்கி உலகம் பூரா போய் கோ த்ரூ பண்ணிகிட்டு இருக்கிற அத்தனை ட்ரம்ப் ப்ராப்ளம்ஸுக்கும் தொடக்க புள்ளி அந்த அந்த பேச்சு அப்படின்னு சொல்லி. பெரு ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை. ட்ரம்ப் நல்லவரா கெட்டவராங்கிறதெல்லாம் நம்முடைய கேள்வி இல்லை. ஆனால் ஒரு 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 நாட்டுடைய ஒரு சாதாரண ஒரு பிஸ்னஸ்மேன் நினச்சா ஒரு நாட்டுடைய தலை பிரசிடென்ட் ஆயிட முடியுமா? அது சாதாரண விஷயம் ஒன்றும் கிடையாது. ரெண்டு தடவை செஞ்சு காட்டின ஒருவர் கண்டிப்பாக ஆற்றல் உடையவர் மட்டும்தான். ஸோ ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை, போற்றுவார் போற்றுள் எல்லாம் தலை.
நாம் வந்து த ஆற்றலுடையவர்களை தேவையில்லாமல் இகழ்கிறோமா அப்படி இன்னும் சரியான வார்த்தை, இகழ்வதன் மூலமாக நம்ம பெரும்பாலும் யாரையும் இகழலைன்னா, இகழாமல் இருந்தோமே என்றாலே இதிலிருந்து நம்ம தப்ப முடியும். இப்படி நம்முடைய நம்முடைய வார்த்தைகளால் நாம் எத்தனை பேரை கிளறுகிறோம், அதை கவனிக்க வைக்க வேண்டிய குறள் எனக்கு தோணுச்சு. ஆற்றுவார் ஆற்றல் இகழாமை, போற்றுவார் போற்று போற்றலுள் எல்லாம் தலை. சிந்திக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.